அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டு அவர்கள் வழியாக மக்களுக்கு கிடைத்ததே திருக்குரான் என்பது முஸ்லிம்களின் நம்பிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சுக்களில் ஒரு வரி கூட திருக்குரானில் இடம்பெறவில்லை என்று திருக்குரானே தெளிவாக நமக்கு பிரகடனம் செய்கிறது. ஆயினும் முகமது நபியால் எழுதப்பட்டதே திருக்குரான் என்று முஸ்லிம் அல்லாதவர்கள் பலர் நினைக்கின்றனர். இது தவறாகும். காலத்தால் முரண்படாதது. பொதுவாக மனிதர்களில் பேச்சுக்களில் முரண்பாடுகள் காணப்படும். ஒரு நாள் இரண்டு நாட்கள் முரண்பாடு ஏற்படாத வகையில் மிகவும் கவனமாக பேசிட இயலும். எவ்வித முரண்பாடும் இன்றி எவராலும் ஆண்டு கணக்கில் பேசிட இயலாது. எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் அவரது 5 வருட பேச்சுக்களை ஆய்வு செய்தால் ஏராளமான விஷயங்களில் அவர் முரண்பட்டு பேசியிருப்பதை காண முடியும். முன்னர் பேசியதை மறந்து விடுவது, முன்னர் தவறாக விளங்கியதை பின்னர் சரியாக விளங்குவது, கவலை துன்பம் போன்ற பாதிப்புகள் காரணமாக போதுமான கவனமின்றி பேசுவது, யாரிடம் பேசுகிறோமோ அவர்கள் மனம் கோணக்கூடாது என்பதற்காக அல்லது அவர்களிடமிருந்து ஆதாயம் பெறுவதற்காக வளைந்து கொடுத்து பேசுவது, வயதாவதால் மூளையின் திறனில் ஏற்படும் குறைபாடு மற்றும் இது போன்ற ஏராளமான பலவீனங்கள் மனிதர்களுக்கு இருப்பதால் முரண்பாடுகள் இல்லாமல் பேசும் ஒரே ஒருவரை கூட காண முடியாது. ஆனால் திருக்குரானை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது சிறிதாக 23 ஆண்டுகளாக மக்களிடம் போதித்தார்கள். இது அவர்களின் சொந்த கற்பனையாக இருந்திருந்தால் 23 வருட பேச்சுக்களில் ஏராளமான முரண்பாடுகள் அவர்களிடம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் திருக்குரானில் முரண்பாடுகள் எள்ளளவும் இல்லை. மேலே சுட்டிக்காட்டிய பலவீனங்கள் எதுவுமே இல்லாத ஏக இறைவனின் வார்த்தையாக திருக்குரான் இருந்தால் மட்டுமே முரண்பாடு இல்லாமல் இருக்க முடியும். இறைவனிடமிருந்து வந்ததால் தன்னுள் முரண்பாடு இல்லை என்று மனித குலத்துக்கு திருக்குரான் அறைகூவல் விடுகிறது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது, அவர்கள் இந்த குரானை சிந்திக்க மாட்டார்களா? இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள் என்று கூறுகிறான். இதில் இன்னொரு முக்கிய அம்சத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருக்குரான் என்பது ஏதோ இன்று நேற்று வழங்கப்பட்ட புத்தகம் அல்ல. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 570இல் பிறந்தார்கள். இந்த காலகட்டத்தில் உலக மக்கள் அறிவியலில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தார்கள். உலகம் உருண்டை என்ற சாதாரண அறிவு கூட அன்றைய மக்களுக்கு இருக்கவில்லை. இத்தகைய காலத்தில் வாழ்ந்தவர் எவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் தனது காலத்து அறிவை கடந்து எதையும் அவரால் கூறவே இயலாது. சுமார் 100 வருடம் கடந்த பின் அவரது நூலை வாசித்தால் அதில் பல தவறுகளும் முரண்பாடுகளும் இருப்பதை உலகம் கண்டு கொள்ளும். 100 வருடங்களுக்கு பின் என்ன நடக்கும், என்னென்ன கண்டுபிடிக்கப்படும் என்ற விபரங்களை 100 வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவரால் ஊகம் செய்ய இயலாது என்பதே இதற்கு காரணம். பல அறிஞர்கள் கூட்டாக சேர்ந்து உருவாக்கிய நூலாக இருந்தால் கூட 100 வருடங்களுக்கு பின் அதில் பல தவறுகள் இருப்பதை காண முடியும். சில நேரங்களில் அந்த முழு நூலுமே காலத்திற்கு ஒவ்வாத நூலாகி இருப்பதையும் காண முடியும். ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாத மிகவும் பின்தங்கிய சமுதாயத்தில் வாழ்ந்த ஒருவர் எதை இறைவேதம் என்று அறிமுகம் செய்தாரோ அந்த வேதத்தில் எந்த ஒன்றையும் தவறானது என்று இன்றைக்கும் நிரூபிக்க முடியவில்லை. துளி முரண்பாட்டை சுட்டிக்காட்ட இயலவில்லை. இத்தனைக்கும் திருக்குரானை பொறுத்தவரை அது ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசவில்லை, எல்லா துறைகளையும் பற்றி ஆங்காங்கே பேசுகிறது. பூமியை பற்றியும் ஏனைய கோள்கள் பற்றியும் வானுலகம் பற்றியும் பேசும்போது இந்த நூற்றாண்டின் மாமேதையும் வானியல் நிபுணரும் பேசினால் எவ்வாறு இருக்குமோ அதைவிட சிறப்பாக திருக்குரான் பேசுகிறது. அதுபோல் மனிதனை பற்றியும் மற்ற உயிரினங்களை பற்றியும் உயிரினங்கள் உற்பத்தியாகும் விதம் பற்றியும் இன்னும் பல விஷயங்களை பற்றியும் திருக்குரான் பேசுகிறது. 14 நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதன் பேசுவது போல் பேசவில்லை. இந்த நூற்றாண்டின் தேர்ந்த மருத்துவ மேதை பேசுவதை விட அழகாக பேசுகிறது. தாவரங்களை பற்றி பேசினாலும் மலைகளை பற்றி பேசினாலும் நதிகளை பற்றி பேசினாலும் 14 நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர் பேசியது போல் திருக்குரானின் பேச்சு இல்லை. அது மட்டுமின்றி சென்ற நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வரை கண்டுபிடிக்கப்படாத தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட பல விஷயங்களை குரான் அன்றே சொல்லியிருக்கிறது. பல்வேறு துறைகளிலும் தேர்ந்த அறிவுடைய ஒருவர் இன்று எப்படி பேசுவாரோ அதைவிட சிறப்பாக திருக்குரான் பேசுவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால சூழ்நிலையையும் ஒரு சேர சிந்திக்கும் யாரும் இது முகமது நபியின் சொந்த வார்த்தையாக இருக்க முடியாது, முக்காலமும் உணர்ந்த இறைவனின் வார்த்தையாகத்தான் இருக்க முடியும் என்ற முடிவுக்கு தான் வருவார்கள். காலங்கள் பல கடந்தாலும் பல துறை சார்ந்த கருத்துக்கள் திருக்குரானில் நிறைந்திருந்தாலும் எந்த ஒன்றிலும் முரண்பாட்டை காட்ட முடியவில்லை என்பது எத்தனை பெரிய அதிசயம். இதிலிருந்தே காலம் கடந்தும் கம்பீரமாக நிற்கும் இறைவேதமாக திருக்குரான் விளங்குகிறது. எவ்வித முரண்பாடும் இல்லாத ஒப்பற்ற இறைவேதமாக திருக்குரான் திகழ்கிறது. திருக்குரான் போல முரண்பாடில்லாத ஒரு வேத புத்தகத்தை யாராலும் எக்காலத்திலும் கொண்டு வர முடியாது என்பதே நிதர்சனமான உண்மையாகும். அல்லாஹ் இதை பற்றி குரானில் கூறும்போது, நமது அடியாருக்கு முகம்மதுக்கு நாம் அருளியதில் நீங்கள் சந்தேகம் கொண்டு அதில் நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள், அல்லாஹுவை தவிர ஏனைய உங்கள் உதவியாளர்களையும் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சவால் விடுகிறான். இந்த திருக்குரானை பற்றி உங்களிடம் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அல்லாஹுவிற்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.